பிராமணிய விதிப்படி கர்மா என்பது பிறப்பின் அடிப்படையில் வருவது. அது முற்பிறவியில் தொடங்கி இப்பிறவியில் நிகழ்ந்து அடுத்த பிறவியிலும் தொடரும் என்பது பிராமணியம் சொல்லும் கர்மா. ஆனால் ஆன்மா, முற்பிறப்பு, மறுபிறப்பு ஆகியன நம்பகத்தன்மை அற்றவை என்கிறபோது கர்மா என்பது என்னவென்றால் நிகழ்கால செயல். அந்தச் செயலுக்கு ஏற்ற விளைவுகள் ஏற்படத்தான் செய்யும். என்ன விதைக்கிறோமோ அது விளையும். எனவே கர்மா என்பது பிறவி அடிப்படையிலானது என்பதை ஒப்புக்கொள்ளத் தேவையில்லை. சமத்துவத்தின் பேரொளி கௌதம புத்தர்.